இதுக்குள்ள என்ன மீன் மச்சான் கிடக்கு?
தெரியலையே. ஏ, இறையாது மீனுக்கு.
எது? மச்சான் ஊத்த போதாங்க. தெரியல.
ஏன் முட்டை முட்டை இன்னொன்று வாங்கிட்டு வந்திருக்கலாம் தூரம்.
இங்க இருக்கும். இன்னும் வேண்டாம்.
ஒரு தட்டு தண்ணி விடு கொஞ்சம். போதும் போதும் விடு, போதும் விடு.
யூடியூப்ல வருமா?
ஆ, யூடியூப்ல வரும்ண்ணே.
நான் பார்க்கவே இல்லையா? நான் வரலையா?
அது சேனல் பேர் போட்டாங்க.
அந்த அந்த பாரு.
என்ன இவ்வளவு நேரம் தானே வருது? இப்பதான் அவ்வளவு பெருசா?
கீழே உள்ளதை பிடிச்சில்றா, கீழே உள்ள நார்மல் இந்த இதை பிடிச்சில்றா.
இல்லையா?
ஆ, இல்லை இரா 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 இல்லறா.
ஏய்,
ம், அவ்வளோதான். இழுத்துக்குறோம்.
உணவு பொருளை போய் எடுத்தோடா.
மீன் கடிக்குது. ஆனால் கெண்டையா சிலேப்பியான்னு தெரில. இல்லை டக்குன்னு கடிக்குதுங்க. சின்ன ருசி கண்டு நல்லா மீன் கடிக்கிறா. மாட்டிருக்கேன் கெண்டை.
ம்.
ஐயோ விட்டுச்சா? இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு.
பையல் பையல்.
என்னது மாமா அது?
ரோகு ரோகு
ம்.
பாருங்க மாட்டிருச்சு ரோகு. ஐயோ ஏண்டா தூண்டி முள்ளு பறந்துச்சா? எதுக்குடா? ஏ நீ விழுந்துடா.
நல்லா மாட்டிக்கிச்சு.
சரியான ரோகுங்க.
தூண்டியை விட்டுட்டு கெண்டையை கையில் பிடி.
பா.
பிள்ளாக்கில் கோர்த்து எடு. முதல்ல கெண்டையை கையில் பிடி. தூக்கி கேமரா எடு. மண்ணை திறக்க.
பாருங்க நல்லா கெண்டை ரோகு கெண்டை மாட்டிருக்கு. நம்ம எதிர்பார்த்தது கட்லா, மாட்டினது ரோகு. போடா சாக்கு எடுத்தாடா, கையில கொண்டு போக முடியாது. சின்னமாக மாட்டிருச்சு, பெருசாக எதிர்பார்த்தேன். சின்ன கெண்டைங்க. இதுவும் இருந்தா பார்த்தீங்களா சைடில் கிராஸில் குத்தி இருக்கு.
ம்.
முள்ள கூட முழுங்கலை, சைடில் தின்னுக்கிட்டு இருந்தது மாட்டிருச்சு மீன்.
ம்.
20 ரூபா தூண்டி முள்ளின் நல்லா மாட்டிக்கிருச்சு. நம்ம சின்ன முள்ளா இருந்தால் அந்துட்டு ஓடி இருக்கும் லோக்கல் முள்ளுக்கு. இது மாட்ட மீன் தாண்டா 50 கண்டை 60 கண்டைன்னு தெரியுது.
எதுல
பால் செட் அதுக்கு தான் தயார் பண்ணி வச்சிருக்கேன். கொண்டா முதல் போனி ஒரு கண்டையா பிடிச்சாச்சுங்க. நாங்கள் எதிர்பார்த்தது கட்லா காண்டி தான் வந்தோம். நம்ம எப்போதும் பிடிக்கிறாப்புல ரோகு தான் மாட்டிருக்கு. ரோகு என்ன நம்ம தூண்டியில் அதிகமாக பிடிச்சதில்ல, ஒரே வாட்டி தூண்டியில் பிடிச்சிருக்கோம். மற்றபடி வலையில் எக்கச்சக்கமான ரோகு பிடிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் தூண்டியில் அது இருந்த மாட்டை உணவு போட்டு பிடிக்கிறோம். கட்லா மாட்டு தான் நான் பார்ப்போம்.
போட ஆனே போடுங்க.
இப்போ கெண்டை வந்து பலூன்ட்டு இறை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம போட்ட இறைய இப்போதைக்கு நம்ம மண்புழுவை போட்டோம்னா மண்புழுவுக்கு கடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால மண்புழுவை போடுறோம். மண்புழு தூண்டி பாருங்க, மண்புழு தூண்டில கடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இழுத்துறவா
ரெண்டு ஒன்றா கிடக்கு.
ஒன்றா அடிக்கிற
மாட்டிருக்கு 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 மாட்டிருச்சு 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 மாட்டிருச்சு.
சிலேபி சிலேபி தான் அதில் கடிச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ நல்ல சிலேபி, கருஞ்சிலேபி.
நான் கெண்டை நினச்சேன்.
சரி, மீனை புடி சிதறு.
இந்தாங்க பேசுங்க.
அங்கனே போடாத.
இல்லை இல்லை, அங்கே இற மேறனால அங்கே நானே வந்து கடிக்கும். புழுவை போட்டோம்னா புழுவில் கடிச்சிடும்.
கெண்டை.
போயிடுச்சா? மாட்டிச்சா?
என்ன மாமா?
கெண்டை தான்டா.
தள்ளுறா, மண்டையை வச்சு மறைச்சிட்டான்.
கெண்டை இல்லை, சிலேபி.
சிலேபி சிலேபி.
பெரிய ஜிலேபி.
ஐயோ. இந்தா.
வரையெல்லாம் மண்டையில வச்சு மறைச்சிட்டான்.
பிடிச்ச மீனை வறுத்தங்க. யாருங்க வறுவல் நல்லா மொறுமொறுன்னு வறுத்தாச்சு. மீன் முட்டை மோட்டு சாப்பாடு தான். இது வந்து நம்ம வளர்ப்பு குளத்துல தான் கெண்டை பிடிச்சோம். மீன் வேணும்னா புதுக்கோட்டை அறந்தாங்கி அண்ணனோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும்.
பெரிய பாட்டு கழுத்துல மீன்.
வேணும்னா அவரை காண்டாக்ட் பண்ணி மீன் வாங்கிக்கிறலாம்.
பெரிய பாட்டு குளத்துல வெறும் வாவெல்லாம் கிடக்கு.
கிலோ எவ்வளோ மச்சான்? கிலோ 200ஆ 150ஆ?
கிலோ 200.
200ஆ?
நம்ம போனோம்னா ஃப்ரீயா தூக்கிட்டு வந்துடலாம்.
ஃப்ரீயாக தூக்கிட்டு வந்துடலாமா?
நீங்க தான் காசு கொடுத்துட்டீங்க.
பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பாத்தியா? பாருங்க, நல்லா வெந்து நல்லா வறுத்து வச்சிருக்காங்க.